வணக்கம் மக்களே, இன்றைக்கு நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற பருப்பை வச்சு ஒரு அருமையான ஒரு பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகின்றோம். இந்த ரேஷன் பருப்பில் வந்து நம்ம வடை போடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதில் ஆனியன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு எண்ணெயில் தட்டி போட்டிங்கன்னா பருப்பு வடை ரெடி. இப்போ நான் வந்து பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதற்கு வந்து பருப்பு, ரேஷன் பருப்பு ஒரு கைப்பிடி அளவும் அதே அளவு கடலைப்பருப்பையும் சேர்த்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுப்போம், குழம்புக்கு தேவைப்படும். இப்போ அதோட நான் ஜீரகம் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், தேங்காயை போட்டிருக்கேன், பல்லு பல்லாக போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலாம், திரும்பியும் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டிருக்கேன் மக்களே. பூண்டு பல்லு நாலு போட்டிருக்கேன். பூண்டு பல்லு வந்து இந்த வாய்வு பருப்பு பருப்பு வந்து வாயுங்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ பொருளும் அதில் சேர்க்குறோம். நன்றாக பிசைந்து உருண்டைகளாக உருட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரேஷன் பருப்பை வந்து அதில் வந்து சத்து நிறைய இருக்குது. ஏன்னா எந்த விதமான ஒரு உரம், எந்த விதமான ஒரு பாலிஷ், நம்ம வந்து கடையில் வாங்குகிற பருப்புகளில் வந்து பாலிஷ் பண்ணுறதுக்கு நிறைய அதில் மேலே பயன்படுத்துகிறாங்க. அந்த ரேஷன் பருப்பில் வந்து அந்த எப்படி வருதோ மக்கள்கிட்டேருந்து, விவசாயிக்கிட்டேருந்து எப்படி வருதோ அப்படியே நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால் அதில் நிறைய சத்துக்களும் நிறைய இருக்கும். பாலிஷ் பண்ணுற மிஷினில் போய் பாலிஷ் பண்ணி வரவும் வராது. ஸோ அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாமோ அப்படியெல்லாம் நம்ம வீட்டில் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக நான் உருட்டி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு என்ன சேஃபுக்கு உங்களுக்கு வேணுமோ குட்டி குட்டியாக தி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட போடுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கடாயை வ வைங்க, எண்ணெயை விடுங்க, கொஞ்சம் ஜீரகம் வெந்தயம் போடுங்க. அதில் நான் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். திருப்பி ஒரு நாலு பூண்டு பல் போடுவேன், பச்சை மிளகாய் போடுங்க. பருப்பு உருண்டைங்கிறதுனால தான் இவ்வளோ நம்ம பொருள் நம்ம சேர்த்துட்ருக்கோம் அதில். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் போடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி நறுக்கி ரெண்டு மூணு தக்காளி நறுக்கி அதில் போடுங்க. அது கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நன்றாக வேக வையுங்கள். உப்பு போட்டாலே தக்காளி சீக்கிரம் மசிஞ்சிரும். ஒரு அஞ்சு செகண்டு தான் மசிஞ்சிரும். அதுக்கிடையில் நம்ம ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துப்போம். இதில் நான் எண்ணெயிலேயே நான் வந்து என்ன பண்ணலைன்னா பொடிகளை போடலை. ஏன்னா இந்த மாதிரி செய்யும் பொழுது இதுக்கு இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளி தண்ணியிலேயே நான் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனும் மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூனும் போடுறேன். மிளகாய் பொடி சரியான காரம், அதனால் நீங்கள் உங்கள் நாக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் பொடி மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அந்த பருப்பு தண்ணியையும் மிச்சம் அந்த கழுவி வச்சுருக்க பருப்பு தண்ணியும் இதில் ஊற்றி நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதோடு நம்ம அந்த தண்ணியையும் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். அதனால் நல்லா மூடி போட்டிங்கன்னா கொதிக்கும். கொதிக்கின்ற போது தான் நம்ம அந்த வந்து பருப்பு உருண்டையை போட போகிறோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பு உருண்டை குழம்பு வந்து இறக்கி வைக்கும்பொழுது நல்லா திக்காக மாறிடும். இந்த மாதிரி கொதிக்கின்ற பொழுது இந்த பருப்பு உருண்டையை நம்ம போட போகிறோம். ஒன் பை ஒன்னாக போடணும். ஒரே இடத்துல போடாமல் ரவுண்டிங்கில் எந்தெந்த பக்கம்லாம் போட முடியுமோ எல்லா பக்கமும் போட்டு ஒன்றோடு ஒன்று போடாமல் அப்படி தனித்தனியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா கரண்டியை பயன்படுத்தக்கூடாது, மூடி போட்டுறணும். பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து அதை டச் பண்ணக்கூடாது. இல்லைன்னா எப்படி நமக்கு இது மாறும்னா சாம்பாராக மாறி போயிடும், எல்லாம் உடஞ்சி பருப்பு சாம்பாராக மாறிடும். அதனால் நம்ம பருப்பு உருண்டையை போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரண்டியை போட்டு எதுவும் பண்ணாமல் மூடி வச்சுருங்க. இப்போ உருண்டையெல்லாம் ஊற்றினதுக்கப்புறம் அதில் மிச்சம் இருக்கிற தண்ணியும் நம்ம அதில் ஊற்றியாச்சு, மூடி போட்டாச்சு. இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி பாருங்கள், ஒரு உருண்டை கூட உடையாது. ரொம்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பொருள் அதில் அவ்வளோ பொருள் சேர்த்துருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் பருப்பு அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. சில அது ஏன் டேஸ்ட்டு மாறுதுன்னா அந்த கடை பருப்பில் என்ன டேஸ்ட்டுன்னே தெரியாது. ஆனால் உண்மையான ஒரு எனர்ஜி வந்து ரேஷன் பருப்பில் தான் இருக்குது. சாம்பார் கூட வச்சோன்னாலுமே வைக்கிறபடி வச்சா அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு உருண்டை கூட உடையாது. அட்டகாசமான டேஸ்ட்டு, அருமையாக இருக்கும். டேஸ்ட் அள்ளும். அடிக்கடி செய்யுங்க. வடை போடுங்க, வடையை போடுங்க. இதே மாதிரி தான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதில் கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய், வெங்காயம் அப்படியே இதே மாதிரி கையில் தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா பருப்பு உருண்டை ரெடி, வடை ரெடி ஆகும். இப்போ வந்து இந்த உருண்டைகள்லாம் தனித்தனியாக எடுத்ததுக்கப்புறம் குழம்ப ஊற்றி இறக்கி வச்சிங்கன்னா அருமையான பருப்பு உருண்டை ரெடி. கொஞ்சம் நேரம் ஆனோச்சு பார்த்தி பார்த்தீங்கன்னா அது நல்லா திக்காக மாறிக்கும். பருப்பு உருண்டை குழம்பு வந்து எவ்வளவுக்கு தண்ணியை இறக்கி வைக்கிறோமோ அதே அளவுக்கு திக்காக மாறிக்கும். அதுவும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், எந்த உருண்டையுமே இதில் உடையில பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.